Hi friends, இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அலாரம் வச்சு அஞ்சு மணிக்கெலாம் எழுந்திரிச்சாச்சு. எழுந்திரிச்சோன்னே ஃபஸ்ட்டு வந்து வாஷிங் மிஷினில் துணியை வந்து போட்டு விட்ருவோம் அப்படின்னு சொல்லிட்டு மிஷினில் வந்து துணியெல்லாம் போட்டு செட் பண்ணி வச்சுட்டேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அரிசி ஊற வச்சுட்டு பாலை வந்து அடுப்பில் வச்சு விட்டுட்டு கொஞ்சம் பாத்திரங்கள் இருந்தது, அதையும் கழுவி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி கழுவிட்டுருக்கேன். தண்ணி வந்து குளிக்கிறதுக்காக இப்போ ஹீட்ரு வந்து போட்டு விட்ருக்கேன். இப்போ ஒவ்வொரு நாளும் எழுந்திருக்கும் போதே வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி இந்த வேலைகளை முடிச்சிடணும், இன்றைக்கி இந்த வேலைகளை முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எழுந்திருப்போம். ஆனால் அதை முழுசாக நம்மளால் முடிக்க முடிஞ்சுதா அப்படின்னு கேட்டால் தெரியாது. அதே நேரம் குழந்தைங்க இருக்க வீட்டில் அதை வந்து கரெக்டாக பிளான் பண்ணி இந்த டைமில் இதை முடிக்கணும் அப்படின்னு எதையுமே கன்ஃபார்மாக நம்மளால் வந்து சொல்ல முடியாது. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி என்னோடய வேலையும் அப்படி தான் போச்சு. சரி, இன்றைக்கி கொஞ்சம் சீக்கிரமே எழுந்து வீட்டு வேலைகளை முடிச்சுட்டு கொஞ்சம் ஸ்டிச்சிங் ஒர்க் இருக்குது, அதை முடிச்சிடலாம் அப்படிங்கிற பிளானில் தான் அன்றைக்கி வேலைகளை வந்து ஸ்டார்ட் பண்ணேன். கரெக்டாக வந்து நான் குளிக்க போகிறதுக்கு முன்னாடியே வந்து தம்பி எழுந்திரிச்சிட்டான். அதுக்கப்புறம் அவனையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் குளிக்க போகும்போதே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லேட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் நல்ல வேளை இன்றைக்கி எங்கள் ஹஸ்பண்டு கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்ததுனால காய்கறியெல்லாம் அவங்க கட் பண்ணி கொடுத்தாங்க. அதனால கொஞ்சம் சீக்கிரமே வந்து வேலைகளை காலையில் முடிக்க முடிஞ்சுது. இந்த மாதிரி யாராவது ஒருத்தர் ஹெல்ப்புக்கு இருந்தாங்கன்னா தெரியாது, பட் எல்லா நாளுமே ஹெல்ப்புக்கு ஆள் இருப்பாங்களா அப்படின்னு நமக்கு தெரியாது. நம்மளோட வேலையை நம்ம தான் செய்யணும் அப்படிங்கிறப்போ நம்மளால் டைம் ஒதுக்கி ப்ராப்பராக இந்த டைமில் இந்த வேலை அப்படின்னு என்னால் செய்ய முடியறதில்ல. அதனால் என்னால் எப்போல்லாம் முடியுதோ அப்போல்லாம் நான் என்னோடய வேலைகளை முடித்து வச்சுக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அப்படியே பாத்திரங்களையும் கழுவி வச்சாச்சு. நம்ம என்னதான் வீட்டை நீட் பண்ணாலும் அது கொஞ்சம் கலைஞ்சு தான் இருக்கும் குழந்தைங்க இருக்கிறதுனால. பால் காஞ்சதுனால சரி தம்பியும் எந்திரிச்சிட்டான், அவங்களும் எந்திரிச்சிட்டாங்க. சரி பாலை வந்து ஆற்றி கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேத்துக்கு ஆற்றி கொடுத்துட்டு வெங்காயம் வந்து உரிச்சு கொடுத்துருந்தாங்க. அதையும் வந்து வச்சுட்டு காய்கறி கட் பண்ண சொல்லிவிட்டு நான் வந்து குளிச்சுட்டு வரேன்னு சொல்லிட்டு ப்ரெஷ் பண்ண போயிட்டேன். ப்ரெஷ் பண்ணிவிட்டு வெளியில் பார்த்தீங்கன்னா நல்லா இருட்டாக தான் இருந்தது. ஜஸ்ட்டு சும்மா ஒரு வாக் வந்து போயிட்டு வந்துட்டேன். வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து அடுப்பில் வச்சு விட்டுட்டு போயிருந்தேன். அது வந்து நல்லா காஞ்சிடுச்சு. குளிச்சுட்டு வர்றதுக்குள்ளே காஞ்சிடுச்சு. ஸோ அதையும் வந்து எடுத்து வச்சுட்டு அரிசி வந்து ஏற்கனவே ஊற வச்சுருந்தேன். அதையும் வந்து நல்லா ரெண்டு தடவை கழுவிட்டு உப்பு சேர்த்து மூடி போட்டு மூடி வந்து வச்சிடுறேன். இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா வெங்காயமும் சரி வெண்டைக்காயும் சரி வீட்டில் கட் பண்ணி கொடுத்துட்டாங்க. அது மாதிரி உருளைக்கிழங்கும் வந்து கட் பண்ணி கொடுத்துட்டாங்க. அதனால் எனக்கு சமைக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா குளிச்சுட்டு வந்துட்டு சரி வெங்காயம் வச்சுட்டு வதக்கிக்கலாம் அப்படின்ட்டு எப்பயுமே நீங்கள் வெங்காயம் வந்து வதக்கும்போது ஃபஸ்ட்டு வெறும் பாத்திரத்தில் போட்டு ஒரு ரெண்டு தடவை நல்லா கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஆயில் வந்து சேர்த்துக்கோங்க. அப்படி சேர்க்கும்போது உங்களுக்கு ஆயில் வந்து கொஞ்சம் கம்மியாக வந்து தேவைப்படும். ஸோ இப்போ வந்து நான் ஆயில் வந்து சேர்த்துக்கிறேன். அப்படியே வெங்காயத்தை வதக்கிக்கிட்டே நம்ம தக்காளியும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். வெங்காயம் வதக்கிற வரைக்கும் நம்ம சும்மா நிற்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இல்லை தக்காளியை முன்னாடியே கட் பண்ணி வைக்கிறதுனாலும் வச்சுக்கலாம். பட் முன்னாடியே கட் பண்ணி வைக்கிறத விட வெங்காயம் வதங்கிறதுக்குள்ளே நம்ம கட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரே வேலையாக நமக்கு வந்து முடிஞ்சிடும். ஸோ இப்போ வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் தக்காளியும் ஆட் பண்ணிவிட்டு உப்பும் சேர்த்து வதக்கி எடுத்துக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அது வதக்கி முடிச்சாச்சு. அதே பாத்திரத்தை கழுவிட்டு அதுலேயே வந்து நான் வெண்டைக்காயும் வந்து தாளித்து விட்டு எடுத்துக்கிறேன். ஸோ ஒரே பாத்திரத்தில் ரிப்பீட்டாக செய்யும்போது நமக்கு கழுவுற வேலை கொஞ்சம் மிச்சமாகும். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பாத்திரம் எடுக்கும்போது பாத்திரம் கழுவுறதுக்கு நமக்கு தான் சிரமமாக இருக்கும். இப்போ அப்படியே இன்னொரு அடுப்பில் இன்னொரு பாத்திரத்தில் வந்து உருளைக்கிழங்கு வந்து தாளித்து விட்றதுக்கு ரெண்டையும் ஒன்றாவே வந்து தாளித்து விட்டு ரெண்டையும் ஒன்றாவே வந்து கிண்டி விட்டுட்டு இருக்கேன். காய் வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் அதில் வந்து உப்பு, மசால் பொடி சேர்த்து அதுலேயும் அளவாக தண்ணி ஊற்றி காய் வந்து நல்லா வேக விட்டுடலாம். அதே மாதிரி உருளைக்கிழங்குக்கும் வந்து வெங்காயம் தக்காளியும் நல்லா வதங்கிடுச்சு. அது கூடயும் நான் வந்து உருளைக்கிழங்கு சேர்த்துட்டு அதுக்கும் அளவாக உப்பு காரம் போட்டு உருளைக்கிழங்கு வேகிறதுக்கும் அந்த தண்ணிக்கும் வந்து சரியாக இருக்கும். அப்படியே நம்ம பரட்டின மாதிரி வந்து எடுத்து வச்சிடலாம். இப்போ ஏற்கனவே வந்துட்டு வெங்காயம் தக்காளியெல்லாம் வதக்கி வச்சுருந்தோம். அதில் மிக்சியில் வந்து ஃபஸ்ட்டு தேங்காய் வந்து நல்லா அடித்து எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறமா வதக்கி வச்சுருக்க வெங்காயம் தக்காளியும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ இதுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் ஓரளவுக்கு வெந்திருக்கும். இது கூட நம்ம செலவும் மிக்ஸ் பண்ணும்போது இது கொதிக்கிறதுக்கும் காய் இன்னும் வேகிறதுக்கும் நமக்கு வந்து சரியாக இருக்கும். ஸோ இதையும் நான் வந்து கூட ஆட் பண்ணிக்கிறேன். இதுக்கு வந்து நம்ம புளி வந்து கரைச்சி ஊற்றணும். ஸோ இது வந்து கொஞ்சம் கொதி வரட்டும், அப்புறமா லாஸ்ட்டில் புளி வந்து கரைச்சி ஊற்றிக்கலாம். இப்போ பேலன்ஸ் வந்து இப்போது நம்ம அரைச்ச மிக்சி சின்ன சின்ன பொருள்லாம் வந்து இருக்குது. ஸோ அதையும் வந்து கழுவி எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி கிச்சனில் வேலை செய்யும் போதே கை கையாக ஒன்று ரெண்டு பாத்திரங்கள் இருக்குது அப்படின்னா யூஸ் பண்ணி பா யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய பாத்திரங்களையும் அப்பப்போ கழுவி வச்சிட்டோன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு நல்லாவே வெந்துருச்சு. ஊற்றின தண்ணிக்கும் காய் வேகிறதுக்கும் சரியாக இருந்தது. ஸோ அதை அப்படியே கிளறி எடுத்து இன்னொரு பாத்திரத்தில் வந்து மாற்றி வச்சுக்கலாம். அடுத்தது இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா குழம்பு நல்லா கொதி வந்துருச்சு. இதில் வந்து நம்ம இப்போ புளி வந்து கரைச்சி ஊற்றணும். புளியை கரைச்சிட்டு ஊற்றிட்டு நான் இன்னொரு அடுப்பில் வந்து மாற்றிக்கிறேன். இப்போ மாவு வந்து நைட் வாங்கினது பேலன்ஸ் இருந்தது. ஸோ அதை வந்து தோசையாக ஊற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோசைக்கு சட்னி எதுவும் ரெடி பண்ணலை. ஸோ வெண்டைக்காய் குழம்பே ஊற்றி சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா புளி ஏற்கனவே குழம்புக்கு ஊற்றுனது பேலன்ஸ் இருந்தது. அது கூடயே கொஞ்சம் ரசமும் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரசத்துக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இங்கிட்டு சைடில் தோசை ஊற்றிக்கிட்டே வந்து ரசத்துக்கும் வந்து ரெடி பண்ணியாச்சு. இப்போ ஏற்கனவே உருளைக்கிழங்கு வச்ச அதே பாத்திரத்தை கழுவிட்டு அதுலேயே வந்து நான் ரசமும் வந்து வச்சு எடுத்துக்கிறேன். இப்போ அதுக்குன்னு இன்னொரு பாத்திரம் எடுத்தோன்னா பாத்திரம் தான் வந்து சேரும். நம்ம பாத்திரம் இருக்குன்னு சொல்லிட்டு எல்லா பாத்திரத்தையும் போட்டோன்னா கழுவுறதுக்கு சிரமமாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா தோசை வந்து ஊற்றி முடிச்சாச்சு. சரி, வீட்டில் அண்ணா வந்து வேலை கிளம்பியிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து தோசையை எடுத்து கொடுத்துட்டு சாப்பிட்றதுக்கு எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். பெரும்பாலும் தம்பி முழிச்சிட்டு இருக்கும்போது எடுத்து கீழே வச்செல்லாம் சாப்பிட முடியாது, வந்து தட்டி விட்டுருவான், இல்லைன்னா ஏதாவது இழுத்து விட்டுருவான். அதனால் அவன் தூங்கிட்டு இருக்கான் அப்படிங்கிறதுனால நான் எடுத்து வந்து வச்சுட்டேன். அவங்க சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அதனால குழம்பு மட்டும் சரி ஆறட்டும், டிஃபனுக்கு வேறு ஊற்றணும்னு சொல்லிட்டு எடுத்து வந்து இன்னொரு பாத்திரத்தில் கொஞ்சமாக குழம்பு எடுத்து அதையும் கொண்டு போய் வெளியில் வச்சுக்கிறேன். அப்படியே பெரியவனுக்கும் அண்ணனுக்கும் டிஃபனை வந்து பேக் பண்ணிட்டேன். பேக் பண்ணிவிட்டு பேலன்ஸு குக்கரில் இருக்கக்கூடிய சாப்பாடை வந்துட்டு நம்ம அப்படியே விட்டுட்டோன்னா அப்படியே கொஞ்சம் கெட்டியாக வந்து ஆகிடும். ஸோ அதையும் நல்லா ஒரு தடவை நல்லா கிளறி, ரொம்ப கிண்டாமல் அடியோன்னு லைட்டாக ஒரு தடவை கிளறி விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா அது நம்ம எப்போ சாப்பிட்டாலும் சாப்பாடு வந்து கொஞ்சம் பளபளன்னு இருக்கும் உங்களுக்கு.
இப்போ ரசத்தை வந்து தாளித்து விட்டுறலாம். த ரசம் தாளிக்கிறதுக்கு சேம் அதே பாத்திரத்துலேயே நான் வந்து கழுவிட்டு தான் யூஸ் பண்ணுறேன். கழுவாமல் நம்ம யூஸ் பண்ணோன்னா அது நல்லா இருக்காது. அடுத்து பேலன்ஸ் கொஞ்சம் மாவு இருந்தது. சரி நம்மளும் ஒரு ரெண்டு தோசை ஊற்றி சாப்பிட்ருவோம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கும் ரெண்டு தோசை ஊற்றி நானும் சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிட்டேன். ஸோ தம்பி எந்திரிக்கக்குள்ளே லைட்டாக பசி வந்து ஆற்றிக்கணும், இல்லை அப்படின்னா அப்புறம் சாப்பிட ரொம்ப லேட் ஆகிடும். ஸோ சாப்பிட்டுட்டு கிச்சன் எல்லாம் ஓரளவுக்கு வேலையை முடிச்சு எல்லாம் நீட்டாக எடுத்து வந்து வச்சுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா தம்பிக்கு பேக் பண்ணது இங்கே இருந்தது, குழம்பு எடுத்து வச்சது இங்கே இருந்தது, இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு இப்போ ஹால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்குது. சரி சின்னவன் எந்திரிக்கக்குள்ளே வீட்டில் வேலை செஞ்சால் தான், அவன் எந்திரிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வேலை பெரும்பாலும் ஓடாது, அவனை பார்க்குறதுக்கே நேரம் சரியாக இருக்கும். அதனால காய்கறி கட் பண்ணதுலேருந்து டிஃபன் பேக் பண்ணதுலேருந்து எல்லாமே அங்கேயே இருந்தது. சரி எல்லாத்தையும் எங்கெங்கே எடுத்து வைக்கணுமோ எல்லாத்தையும் அங்கங்கே வந்து எடுத்து பேக் பண்ணி வச்சுட்டு வீட்டையும் வந்து கூட்டி விட்டுட்டேன். கூட்டி விட்டுட்டு நானும் வந்து ட்ரெஸ் சேஞ்ச் வந்து பண்ணிட்டேன். சரி வீட்டில் தான் இருக்கோம், அப்படியே நைட்டியோடு இருக்கணும் அப்படிங்கிற விஷயம் இல்லை. அதனால் எனக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸை நான் வந்து எடுத்து போட்டுக்குவேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த சாரீ தான். இதை நான் ரொம்ப பிடிச்சி ஏற்கனவே இருந்த இடத்துலேருந்து பக்கத்து கடையில் எடுத்தது. இப்போ ஏற்கனவே காஞ்சிட்ருக்க துணியெல்லாம் வந்து எடுக்கணும். ஸோ எடுத்து மடித்து வைக்கிறதுக்கு டைம் இல்லை. அதனால் சரி இப்போதைக்கு எடுத்து உள்ளே வச்சுருவோம், முதல்ல துவைச்ச துணியை வந்து காய போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு துவைச்ச காஞ்சிக்கிட்டு இருக்க துணியெல்லாம் வந்து எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் இருக்கிற துணியும் வந்து காய போட்டுடலாம். ஸோ ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஒர்க் இருக்குது, அதை முடிச்சுட்டு நம்ம ஃப்ரீயாக கூட வீட்டுக்குள்ளே உட்காந்து கூட நம்ம மடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு போயிட்டேன். அடுத்து வந்து இருக்கிற துணியையும் நான் வந்து காய வந்து போட்டாச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சரி டிச்சிங் ஒர்க்கில் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்தேன். ஒரு எட் எட்டு சாரீ வந்து மொத்தமாக கொடுத்துருந்தாங்க. சாரீ வந்து ஓரடிச்சு ஃபால்ஸ் வச்சு ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு டூ டேஸில் ஸ்டிச் பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு பிளானில் தான் எடுத்தேன். பட் எனக்கு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நாள் வந்து ஆயிடுச்சு அதை ஃபுல் ஒர்க் வந்து முடிக்கிறதுக்கு. ஸோ இந்த வீட்டு வேலைகளையும் பார்த்துட்டு குழந்தையும் பார்த்துக்கிட்டு என்னால் ஸ்டிச்சிங் ஒர்க்கு ஒரு நாளைக்கு ரெண்டு மணி நேரம் மிஷினில் உட்காருறது அப்படிங்கிறதே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஸோ அதுக்குள்ளே தான் நான் வந்து வீடியோஸ் எடுக்கணும், டெய்லரிங் வீடியோஸும் வந்து எடுக்கணும். இந்த எல்லா வேலைகளையுமே நான் இதுக்குள்ளே தான் நான் வந்து முடிக்கிற மாதிரி இருக்குது. இது இல்லாமல் எடிட்டிங் இருக்குது, வீடியோ வந்து போஸ்ட் பண்ணுற வேலை இருக்குது. இது எல்லாத்தையுமே நான் இந்த டைமுக்குள்ளே தான் நான் வந்து எடுத்துக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா ஏற்கனவே துணி வந்து எடுத்து போட்டதை மடிக்காமல் அப்படியே இருந்துச்சு. இது வந்து ஈவினிங் தம்பி முழிச்சிட்டு இருக்கும்போது தான் வந்து செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனையும் விளாட விட்டுட்டு நானும் துணிகள்லாம் வந்து மடித்து வச்சுட்டேன். நைட்டு பெருசாக எதுவும் டிஃபன் எதுவும் செய்யலை. காலையில் வச்ச வெண்டைக்காய் குழம்பு இருந்தது. ஸோ நைட்டுக்கு வெறும் சாப்பாடு மட்டும் வச்சுட்டு அதோடையே வந்து விட்டுட்டோம். ஸோ இன்றைக்கி பொழுது வந்து இந்த மாதிரி தான் போச்சு. இதே மாதிரி தான் ஒவ்வொரு நாளும் நம்ம ஒன்று நினைக்க அது ஒன்று நம்ம ஒரு பிளான் வந்து பண்ணி வச்சுருந்தோன்னா அதில் ஒரு பாதி அளவுக்கு தான் அதை முடிக்க முடியுது. அதுக்கு மேலே அதை வந்து செய்ய முடியறதில்ல. டைம் வந்து சீக்கிரமாகவே போயிடுது. எப்போ விடியுது எப்போ நைட் ஆகுது அப்படிங்கிறதே வந்து தெரிய மாட்டேங்குது. அதனால் கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது. பார்ப்போம், குழம் குழந்தை இருக்கிறது அப்படிங்கிறதுனால அவனை சாக்கு வச்சுட்டு வேலை செய்யாமல் இருக்கணும் அப்படின்னு இல்லை. ஸோ அவனையும் பார்த்துக்கிட்டே அவனையும் நம்ம வேலை இதுதான், நம்ம இப்படி தான் இருப்போம் அப்படிங்கிறத இப்போ இருந்தே பழக்கிட்டோம் அப்படின்னு சொன்னோன்னா குழந்தைங்க வளர வளர அவங்களும் நம்மளை வந்து புரிஞ்சுப்பாங்க. அப்படிங்கிறதுனால தான் நான் இப்போ இருந்தே மிஷினில் வந்து உட்காரதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இப்போ அவனுக்கு வந்து பார்த்திங்கன்னா பத்து மாதம் ஆகுது. பத்து மாதம் ஆனாலும் மிஷினில் உட்காரும்போது அவங்களுக்கு விளையாட்டு பொருள் மாதிரி தானே தெரியுது. அதுக்கோசரம் தான் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக அவன் தூங்கும்போது தைக்க வேண்டியது இருக்குது. மற்றபடி வந்து அவன் சமத்தாக இருந்துக்கிறான். இல்லை அப்படின்னா வீட்டில் அவங்க அண்ணா இல்லை அவங்க அப்பா யாராவது ஒருத்தர் இருக்கும்போது நான் என்னோடய வேலைகளை நான் வந்து செஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே அழுத்திடுங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.